இந்த குடும்ப மறைக்கல்வி நிகழ்வுக்கு உங்களை அன்போடு நான் வரவேற்கின்றேன். 8 பாடங்கள், 8 மாதங்கள். நாங்கள் முதல் அமர்வாக உங்களுக்கு கொடுக்க இருக்கக்கூடிய பாடம் என்பது தூய மூவொரு கடவுள். இதுதான் முதல் பாடமாக உங்களுக்கு நான் கூற ஆசைப்படுகின்றேன். நம்முடைய கிறிஸ்துவ குடும்பங்களில் முதல் மறைக்கல்வி பாடமாக கற்றுக்கொள்ள வேண்டியது தூய மூவொரு கடவுள். ஒரே கடவுள் 3 ஆட்களாக இருக்கிறார். தந்தை படைக்கிறார், இறைமகன் இயேசு கிறிஸ்து மீட்கிறார், தூய ஆவியார் நம்மை வழி நடத்துகின்றார். இந்த தூய மூவொரு கடவுள் குடும்பம் என்பது ஒரே குடும்பம், தெய்வீக குடும்பம். இந்த குடும்பத்தில் இவருடைய பண்புகள் 3: ஒரே அன்பு, ஒற்றுமை, பகிர்தல். இந்த 3 பண்புகளும் தான் இந்த தூய மூவொரு கடவுள் குடும்பத்தின் முத்தாய்ப்பாக விளங்குகின்றது. இந்த அன்பும் ஒற்றுமையும் பகிர்வும் நம்முடைய குடும்பங்களில் நாம் பின்பற்றி இதை வாழ்வாக்கும் பொழுதுதான் நம்முடைய குடும்பமும் ஒரு திருக்குடும்பமாக மாறுவது என்பதுதான் இந்த பாடத்தினுடைய விளக்கம். ஆகவே இந்த பாடம் என்பது 10 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. வரிசையாக உங்களுக்கு கூறுகின்றேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த PDF ஃபார்மேட்டை நீங்கள் டவுன்லோடு செய்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு விளங்கும். 10 பிரிவுகள். 1 மகிழ்வான மறைக்கல்வி, 2 விவிலிய மறைக்கல்வி, 3 கத்தோலிக்க திரு அவையின் மறைக்கல்வி, 4 அனுபவ மறைக்கல்வி, 5 தியானிக்கும் மறைக்கல்வி, 6 கலைவழி மறைக்கல்வி, 7 செயல் வழி மறைக்கல்வி, 8 ஊடக வழி மறைக்கல்வி, 9 வாழ்வாக்கு மறைக்கல்வி, 10 நம்பிக்கை வளர் மறைக்கல்வி என்று இந்த ஒரு அமர்வு உங்களுக்கு 10 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஃபாதர் ரொம்ப பெருசா இருக்கே, பயப்படாதீங்க, ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சுலபம்தான். இதை நீங்கள் பெற்றோர்கள் அப்பா அம்மா 2 பேரும் உட்காந்து இந்த பாடத்தை நீங்கள் நன்றாக ஒரு 10 நாளைக்கு கற்று தேர்ந்து அடுத்தது நாளிலிருந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் இந்த பிள்ளைகள் நிச்சயம் புரிந்து கொள்வார்கள். இதை கற்பிப்பதன் மூலம் நீங்கள் இறை பக்தியிலும் இறை பயத்திலும் இறை உணர்விலும் வளர்வீர்கள் என்று நான் நிச்சயம் உறுதியாக என்னால் கூற முடியும். இந்த பாடத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்த பிற்பாடு மிக முக்கியமானது திறனாய்வு பகுதி. இது பரீட்சை அல்ல, இது தேர்வு அல்ல, மாறாக இது ஒரு நம்பிக்கை வளர் திறனாய்வு. நம்முடைய குழந்தைகளுடைய இறை நம்பிக்கை வளர்ந்திருக்கிறதா இல்லை என்பதை கண்டுபிடிக்க இந்த திறனாய்வு பகுதி கொடுத்திருக்கின்றோம். 7 பயிற்சிகளை கொடுத்திருக்கின்றோம் அன்பார்ந்த பெற்றோர்களை. 1, வண்ணமிட்டு கொண்டாடு, வழிகாட்டி வாழ்ந்திடு, ஜபத்தை கண்டுபிடி, பொருத்தி மகிழ்ந்திடு, இறை வார்த்தைகளை வரிசைப்படுத்து, சரியான விடையை தேர்ந்தெடு, ஒரு வரியில் விடையளி என்ற 7 பயிற்சிகள் உங்களுக்கு 50 மதிப்பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது நீங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்த பிற்பாடு இது பிள்ளைகளையே அவர்களே இந்த பயிற்சிகளை செய்து நீங்கள் இந்த பயிற்சிகளை பூர்த்தி செய்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிற கூகுள் ஃபார்ம் அதில் நீங்கள் எல்லாவற்றையும் பதிவேற்றம் செய்து அலைகள் மீடியாவுக்கு நீங்கள் அனுப்பும் பொழுது உங்களுக்கான இ சர்டிபிகேட்டும் உடனடியாக உங்களுடைய இந்த திறனாய்வுக்கான மதிப்பெண்களும் உங்களுக்கு வழங்கப்படும். சரி, நீங்கள் அடுத்த கேள்வி கேட்பது எனக்கு புரிகிறது. இவ்வளவு பெரிய குடும்ப மறைக்கல்வியில் பங்கெடுத்து நாங்கள் உங்களுக்கு இந்த திறனாய்வை அனுப்பி வைக்கிறோம், எங்களுக்கு என்ன கிடைக்கும்? மிக அற்புதமான கேள்வி. உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பேதுரு இயேசுவிடம் எல்லாவற்றையும் விட்டுட்டு உங்க பின்னாடி வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்ட பொழுது இயேசு என்ன கூறினார்? விண்ணக பரிசு உங்களுக்கு கைமாறாக கிடைக்கும். பவுலடியாரிடமும் இந்த கேள்வியை தான் கேட்டார்கள். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நீங்கள் கடவுளுக்காக இயேசுவாக இவ்வளவு செய்கிறீர்களே, உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்ட பொழுது பவுலடியார், இந்த பணி செய்வதன் மூலம் கிடைக்கின்ற மன நிறைவே எனக்கான கைமாறு, எனக்கான பரிசு. அன்பார்ந்தவர்களே, உங்க பிள்ளைகளுக்கு இந்த மறைக்கல்வி பாடங்களை பக்கத்துல உட்கார வச்சு நீங்க சொல்லி கொடுத்து அந்த குழந்தைகள் தெய்வ குழந்தைகளாக வளர்வதே அவர்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற பரிசு. ஒரு குருவானவராக நிச்சயமாக இந்த திருச்சி சலேசிய மாநிலம் சார்பாக இந்த குடும்ப மறைக்கல்வி வழியாக உங்கள் அனைவரையும் ஒரு மோட்ச பாக்கியத்துக்கு இட்டு செல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்காக நான் நன்றி கூறுகின்றேன். ஆகவே அன்பார்ந்தவர்களே, மிக சுருக்கமாக நான் உங்களிடம் இந்த பாடத்தை பற்றி பேசியிருக்கின்றேன். உங்களுக்கான எல்லா விடயங்களும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிறது. இந்த டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு இந்த பாடத்தினுடைய PDF format இருக்குது. நீங்க அதை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். திறனாய்வு பகுதியும் இருக்கிறது, நீங்கள் அதை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த பாடத்தை பற்றிய ஒரு அழகான ஒரு ஆடல் பாடலும் இருக்கிறது, நீங்கள் அதையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த கூகுள் ஃபார்ம்ல உங்களுடைய முகவரியை நீங்கள் நிச்சயம் எழுத வேண்டும். தந்தை பெயர், தாய் பெயர், உங்கள் வீட்டு முகவரி, மறை மாவட்டம், உங்களுடைய பங்கு, இதை அனைத்தையும் பூர்த்தி செய்து இந்த திறனாய்வு பகுதியில் நீங்கள் கலந்து கொண்டு அனுப்பி வைக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் ஒவ்வொரு மாதம் கலந்து கொண்டு நீங்கள் இயேசுவை அறிய, அனுபவிக்க, அறிக்கையிட உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அனைவரையும் இறைவன் இயேசு ஆசீர்வதிப்பாராக. நன்றி.